ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா சிறுகதைகள், நாவல்கள், வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுக்கு ரீச் ஆன உடனே நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய கதைகளை கேட்டுக்கலாம். ஓகேவா? ஒரு அருமையான கதை தான் இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். அதை கேட்டுட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஓகேவா? கதைக்குள்ள போலாமா? ka.na.su அவர்கள் எழுதிய இரண்டாவது கல்யாணம் குடும்ப சிறுகதை கேட்கலாமா? ka.na.su என்று அன்போடும் மரியாதையோடும் அழைக்கப்படும் ஒரு இலக்கியவாதி, எழுத்தாளர் தான் ka.na.subramaniam அவர்கள். நிறைய கதைகள் எழுதியிருக்காரு. ரொம்ப யதார்த்தமான ஒரு விஷயமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப மூத்த எழுத்தாளர். ஓகேவா? ஸோ அவர் எழுதின ஒரு கதை தான் இரண்டாவது கல்யாணம். அந்த கதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவா இரண்டாவது கல்யாணம் அப்படிங்கிறது வந்து அந்த கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய மாப்பிள்ளைக்கு வந்து, அதாவது அந்த நபருக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை தான். அதாவது அவருக்கு குழந்தைகள் இருந்து இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா வரக்கூடிய அந்த சித்திங்கிற அந்த பொண்ணு எப்படி தன்னுடைய குழந்தைகளை பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக இன்னைக்கும் இருக்கு. ஓகேவா? இன்னைக்கும் அந்த நிலைமை இருக்கு. கிட்டத்தட்ட இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா 1944ல இந்த கதை எழுதி வெளிவந்திருக்கு. கிட்டத்தட்ட 80 ஆண்டுகள் இந்த கதை எழுதி வந்திருக்கு. ஸோ அப்பவே இது மாதிரியான ஒரு கான்செப்ட் எல்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி அல்லது அப்படி வரக்கூடிய பொண்ணு வந்து எப்படி ஒரு குடும்பத்தோட அட்ஜஸ்ட் பண்ணி போவாளா மாட்டாளா அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஸ்லயே இருக்கக்கூடிய மாப்பிள்ளைய வச்சு இந்த கதை எழுதியிருக்காரு. அருமையா இருக்கு இந்த கதை. ஓகேவா? கேட்கலாம். இரண்டாவது கல்யாணம். எழுதியவர் ka.na.subramaniam அவர்கள். தலைக்கு ஒரு தலையணையை வைத்துக் கொண்டு இரவு 10:30 மணிக்கெல்லாம் திண்ணையில் ஒரு ஜமக்காலத்தை விரித்து சுவாமிநாதன் படுத்து விட்டான். அவன் பக்கத்தில் அவனுடைய கடைசி பெண் காமு படுத்து கவலையற்று தூங்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் தூங்கும் முன் அவள், தூங்குறச்ச என்னை தனியா விட்டுட்டு போயிடாதேப்பா என்று அப்பாவுக்கு உத்தரவிட்டிருந்தாள். சுவாமிநாதன் தன் தலையை தூக்கி முழங்கை மேல் வைத்து தாங்கிக் கொண்டு கேஸ்லைட் வெளிச்சத்தில் காமுவின் முகத்தையே பார்த்தவனாக என்னவெல்லாமோ பற்றி யோசித்தான். 35 வருஷம் வாழ்க்கையில் அடிபட்டவனுக்கு யோசிக்கவா விஷயம் அகப்படாது? ஆனால் அந்த நிலையிலே அவனுடைய யோசனைகளுக்கு முடிவே இராது போல தோன்றியது. கேஸ் லைட்டுக்கு அடியில் உட்கார்ந்து சீட்டாடி கொண்டிருந்த கோஷ்டியில் ஒருவன், தூக்கம் வராவிட்டால் இப்படி வந்து உட்காரேன் சாமா, இங்கேயும் ஒரு கை வாண்டடு தான் என்றான் அவன். அட பைத்தியக்காரா, தூக்கம் வராவிட்டால் என்று சொல்கிறாயே, அவனுக்கு என்ன இன்னைக்கு தூக்கமா வரப்போகிறது என்றான் வேறொருவன். பேசிய இருவரும் யார் யார் என்று கூட சுவாமிநாதன் தலையை தூக்கி பார்க்கவில்லை. குழந்தை முழிச்சுண்டா நான் பக்கத்துல இல்லை என்று அழும் என்று தனக்கு அப்போது சீட்டாட மனம் இல்லாததை ஒரு காரணம் சொல்லி விளக்கினான். நடக்கட்டும், இன்னைக்கு ஒரு நாள் தானே இந்த வாழ்வு. நாளை முதல் அந்த பொண்ணை யாரு கவனிச்சுக்க போறா என்று கேலியாக சொன்னான் சுவாமிநாதனுக்கு மிகவும் பிடித்தமான நண்பன் ஒருவன். இதை கேட்டவர்கள் எல்லோரும் லேசாக சிரித்துவிட்டு மறுபடியும் அப்போதைய முக்கியமான காரியமாகிய சீட்டாட்டத்தில் ஈடுபட்டனர். சர்வ சாதாரணமான இந்த கேலி பேச்சும் சிரிப்பும் சுவாமிநாதன் உள்ளத்தில் சுருக்கென்று தைத்தன. அது சமயம் பெண் வீட்டிலிருந்து எல்லோருக்கும் சாப்பாடாகி விட்டதா, வேறு ஏதாவது தேவையா என்று விசாரித்துக் கொண்டு ஒருவர் வந்தார். அவரை தொடர்ந்து வந்த பெண்ணின் தகப்பனார் தமக்கு மாப்பிள்ளையாக போகிறவர் அந்த சந்தடியில் அப்படி படுத்துக் கொண்டிருப்பதைக் கண்டு, இங்க தூங்க முடியாதே, நம்மாத்து மாடி அறையில படுக்கை போட சொல்றேனே, அங்க வந்து தூங்கிக்கலாமே என்று உபசாரமாக சொன்னார். சுவாமிநாதன், வேண்டாம், இங்க யாராவது வருகிறவர்களை பார்க்க வேண்டியிருக்கும் என்று சொல்லிவிட்டான். அவன் அப்பொழுது தனிமையைத்தான் வேண்டினான். ஆனால் அதை சொல்லிக்கொள்ள தைரியம் இல்லை. அன்று அவர்கள் வீட்டு மாடியில் தன் பெண்ணையும் எடுத்துக்கொண்டு போய் படுத்துக்கொள்ள அவனுக்கு மனம் வரவில்லை. 2 நிமிஷம் வேறு என்ன சொல்லலாம் என்று யோசித்துக் கொண்டு நின்றுவிட்டு அவன் மாமனார் உள்ளே போய் விசாரிக்கிறேன் என்று முணுமுணுத்து விட்டு போய்விட்டார். முதலில் கேலி செய்த அந்த நண்பன் மறுபடியும் கேலி செய்தான். ஏண்டா சாமா, அவாத்து மாடியில போய் படுத்துக்க கூடாதோ? அந்த பிராமணராகவா வந்து சொல்லிக்க போறார்? அவருக்கு அவ்வளவு தெரியாது, ஆத்துல இருந்து வந்திருக்கோம். நீ வரலன்னு சொன்னதை தெரிஞ்சுண்டு கோச்சிக்க போறாடா, போ. சுவாமிநாதன் இந்த கேலிக்கும் பதில் சொல்லவில்லை. அவனும் இதற்கு முன்னெல்லாம் எவ்வளவோ கல்யாணங்களுக்கு போய் கேஸ்லெட் அடியில் உட்கார்ந்து சீட்டாடிக்கொண்டே எல்லோரையும் கேலி செய்தவன்தான். இந்த மாதிரி கேலி செய்யப்பட வேண்டிய காலம் ஒன்று வரும் என்று அவன் அப்பொழுதெல்லாம் கனவிலும் எண்ணியதே இல்லை. அவன் மனைவி 3 குழந்தைகளை தன் தலையில் கட்டிவிட்டு திடீரென்று ஒரு நாள் இல்லாமல் போய்விடுவாள் என்று அது நேர் முன் யாராவது அவனிடம் சொல்லியிருந்தால் அவன் நம்பியே இருக்க மாட்டான். அவன் வாழ்க்கையில் முக்கால் வாசிக்கு மேல், ஏன் 27 வருடங்கள் அவளுடன் கழிந்தவை. அவனுக்கு 8வது வயதிலேயே கல்யாணமாகிவிட்டது. அவன் தாய் இறக்கும் முன் தன் கடைசி பிள்ளைக்கு கல்யாணம் செய்து வைத்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று 8 வயதிலேயே ஏற்பாடு செய்து விட்டாள். ஆனால் அந்த கல்யாணம் நடந்து 10 வருஷங்களுக்கு மேல் அவள் உயிருடன் இருந்தாள். அப்படியும் அவள் இறக்கும் போது அவள் மனதில் பெரிய குறை ஒன்று இருக்கத்தான் இருந்தது. சாமாவுக்கு குழந்தை பிறக்கும் முன் அவளுக்கு இறந்து போக மனமில்லை. ஆனால் காலன் அவளை அழைத்து கொண்டு போய்விட்டான். படிக்க வைத்து கல்யாணம் செய்வித்து மற்ற எல்லாமும் செய்தவர் அவனுடைய முத்தண்ணாதான். மணி 11 அடித்து விட்டது. அவர் இன்னும் வந்த பாடில்லை. அடுத்த ரயில் 11:30 மணிக்கு. அதற்கும் வராமல் இருந்து விடுவாரோ என்று சுவாமிநாதன் எண்ணும் போது அவனுக்கு பகீர் என்றது. ஆனால் வராதிருக்க நியாயமில்லை, வந்து விடுவார்.
தனக்கு முதல் மனைவியாக வாய்த்திருந்தவள் தன் முத்தண்ணா வீட்டில் மன்னியால் பிரியமாக வளர்க்கப்பட்ட சிறுமிதான் என்று அவன் ஞாபகப்படுத்திக் கொண்டான். அனாதையாக விடப்பட்ட தூர பந்துதான் அந்த பெண். 27 வருஷம் அவளுடன் வாழ்ந்துவிட்டு இப்பொழுது அவளை பற்றி முதல் மனைவி என்று எண்ணும்படியான நிலைமை வந்துவிட்டது. அவளை இனி வரப்போகும் ஒருத்தியுடன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டி வந்துவிட்டது. அவள் ஸ்தானத்தில் வீட்டிலோ உள்ளத்திலோ வேறு யாரையும் அங்கீகரிக்க மனமில்லைதான். ஆனால் தன் குழந்தைகளை உத்தேசித்து செய்யப்பட்ட அந்த காரியம் அந்த குழந்தைகளை எப்படி பாதிக்குமோ? கடவுளுக்குத்தான் வெளிச்சம். வருகிறவள் எப்படி இருப்பாளோ? பார்ப்பதற்கு நன்றாகத்தான் இருந்தாள். பிறந்த வீட்டில் அவ்வளவாக சுபீஷம் என்று சொல்ல முடியாது. பொறுப்பு தெரிய வயசும் ஆகியிருந்தது. தம்பி தங்கைகள் மத்தியில் பழகி வளர்ந்தவள்தான். ஆனால் தன் குழந்தைகளை எப்படி நடத்துவாளோ? சுவாமிநாதனுக்கு இளையாள் கல்யாணம் பண்ணி கொண்டவர்கள் பல பேரை தெரியும். அவர்கள் குடும்பங்கள் படும் அவஸ்தைகளும் தெரியும். 1000ல் 1-2க்கு மேல் இரண்டாவது கல்யாணம் சரியாக பலிப்பதில்லை என்றும் தெரியும். இவ்வளவும் தெரிந்திருந்தும் அவன் இரண்டாவது கல்யாணம் செய்து கொள்ள துணிந்து விட்டான். வேறு என்ன செய்வது? வாசலில் குதிரை வண்டி வந்து நின்றது. முத்தண்ணாவும் மன்னியும் அதிலிருந்து இறங்கி உள்ளே வந்தார்கள். அவர்களை கண்டவுடன் சுவாமிநாதன் எழுந்து ஒன்றும் சொல்லாமல் அவர்களை எதிர்கொண்டு அழைப்பவன் போல நாலடி முன்னோக்கி நடந்து நின்றான். காலம்பர ரயில்லையே வரணும்னு பார்த்தேன், முடியல. குழந்தைகள் எல்லாம் சௌக்கியமா சாமா என்று விசாரித்தார் முத்தண்ணா. ஆனால் சுவாமிநாதனின் கண்கள் முத்தண்ணாவை சரியாக பார்க்கவில்லை. அவருக்கு பின்னால் கையில் தன் பேர குழந்தையுடன் வந்து கொண்டிருந்த மன்னியைத்தான் பார்த்தான். மன்னியின் கண்கள் கலங்கி இருந்தது போல் அவனுக்கு தோன்றியது. அவன் கண்களும் கலங்கின. தாய் இருக்கும்போது கூட அவனை சீராட்டி பாராட்டி வளர்த்ததெல்லாம் அவன் மன்னிதான். அவளுக்கு கல்யாணமாகி வெகு நாள் வரையில் குழந்தை இல்லாமல் இருந்ததால் சுவாமிநாதனைத்தான் ஊராரும் அவளுக்கு அவளுடைய மூத்த பிள்ளை என்று சொல்லுவது வழக்கம். சுவாமிநாதனின் முதல் மனைவி இறந்ததற்கு பிறகு அவர்கள் இருவரும் சந்திப்பது இதுதான் முதல் தடவை. தன் மூத்த பிள்ளை மனைவியை இழந்து தவிக்கும் போது கூட மன்னி வர இயலாமல் போய்விட்டது. அவளே அப்பொழுது படுத்த படுக்கையாக உயிருக்கு மன்றாடி கொண்டிருந்தாள். இப்போதும் அவள் மிகவும் துர்பலமாகத்தான் இருந்தாள். ஆனால் சாமாவின் கல்யாணத்திற்கு போகாமல் இருப்பதா என்று அவள் தன் உடல் நிலையையும் கவனிக்காமல் வந்திருந்தாள். உண்மையிலேயே சுவாமிநாதன் அவளை எதிர்பார்க்கவில்லை. கல்யாணம் செய்து கொண்டு இரண்டொரு நாளைக்கெல்லாம் தன் இரண்டாவது மனைவியுடன் கிராமத்துக்கு போய் தன் மன்னியின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது என்று அவன் உத்தேசித்திருந்தான்.
அவன் அதற்கு முன்னரே மன்னியை போய் பார்த்துவிட்டு வந்திருக்க வேண்டியவன்தான். சாக கிடந்து பிழைத்த அவளை அவன் பார்க்க போகாமல் இருந்தது பெரும் பிசகு. ஆனால் ஆபீஸிலும் புது மேனேஜர் வந்து ஏக ரகளையாக இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை கூட விடுமுறை என்று சொல்லிக் கொள்வதற்கு இல்லை. அவன் கல்யாணத்துக்கு கூட இப்பொழுது அவனுக்கு கிடைத்திருந்த லீவு 2 நாட்களுக்குத்தான். அவன் தன் மன்னியை பற்றி முத்தண்ணாவுக்கு எழுதி விசாரித்து அறிந்து கொள்வதுடன் திருப்தி அடைய வேண்டியதாயிற்று. இப்பொழுது அவனுடைய மன்னியே எதிர்பாராத விதமாக வந்துவிட்டாள். அவளை நன்கு அறிந்த சுவாமிநாதனுக்கு அவள் அவனுடைய இரண்டாவது கல்யாண விஷயம் கேட்டு என்ன பாடுபட்டிருப்பாள் என்று யூகித்துக் கொள்ள முடியும். இரண்டாவது கல்யாணம் செய்து கொள்ள அவன் தீர்மானிக்கும் முன்னே பல தடவை தன் முத்தண்ணாவுக்கு எழுதி கேட்டான். அவர் ஒன்றிலும் பட்டுக்கொள்ளாமல், ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் கல்யாணம் செய்து கொண்டு விடுவதுதான் சரி என்று தொனிக்கும்படியாக எழுதிவிட்டார். ஆனால் அவர் தம் தம்பிக்கு பெண் தேடிக் கொடுக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்பவராக இல்லை. ஜாதகம் எடுத்துக்கொண்டு தம்மிடம் வருபவர்களையெல்லாம் அவர் பட்டணத்தில் இருந்த சுவாமிநாதனிடம் அனுப்பிவிட்டார். ஒரு ஜாதகம் பொருத்தமாய் இருந்தது. பட்டணத்திலேயே ரயில்வேயில் சொற்ப சம்பளத்தில் வேலையாக இருந்தார் பெண்ணின் தகப்பனார். பெண்ணை பார்த்துவிட்டு பிடித்திருந்ததால் இதை முடித்து விடலாமா என்று முத்தண்ணாவுக்கு எழுதினான் சுவாமிநாதன். பெண்ணை பார்த்துவிட்டு பிடித்திருந்ததால் இதை முடித்து விடலாமே என்று முத்தண்ணாவுக்கு எழுதினான் சுவாமிநாதன். முத்தண்ணாவே பட்டணம் வந்திருந்து லௌகீகம் பேச வேண்டியதெல்லாம் பேசி முகூர்த்தம் வைத்து ஏற்பாடு செய்துவிட்டு போனார். அப்போதும் தன் இரண்டாவது கல்யாண விஷயத்தை பற்றி மன்னி என்ன நினைக்கிறாள் என்று கேட்க அவனுக்கு தைரியம் வரவில்லை. முகூர்த்தம் மறுநாள். மன்னியும் வந்துவிட்டாள். அவளிடம் என்ன சொல்லுவது என்று சுவாமிநாதன் யோசித்துக் கொண்டு கண் கலங்கியவனாக நின்று கொண்டிருக்கையில் அவனுடைய மூத்த பெண் சரோஜா வீட்டுக்குள்ளிருந்து குதித்து குதித்து ஓடி வந்து அப்பாவின் காலை கட்டி கொண்டாள். அவளுக்கு வயசு 7 தான் இருக்கும். ராமேஸ்வரம் ஆஸ்பத்திரி என்று போய் பெற்ற குழந்தை அது. ஏற்கனவே அப்பாவுக்கு மிகவும் செல்லம். தாயை இழந்த பின் கேட்க வேண்டுமா? நான் சித்தியோட பேசிட்டு இருந்தேன்ப்பா என்றாள் சரோஜா. அவள் வருகை சுவாமிநாதனுக்கு தெய்வாதீனமாகப்பட்டது. அடி அசடே, இதோ பார், யார் வந்திருக்கா பாரு, பெரியம்மா வந்திருக்காளே என்றான் சாமா. அந்த பெரியம்மாவிடம் சரோஜாவுக்கு உயிர். அவள் சந்தோஷ கூச்சலுடன் பெரியப்பாவையும் பெரியம்மாவையும் போய் அணைத்து கட்டி கொண்டாள். அவளுடைய பெரியம்மா தன் இடுப்பில் இருந்த குழந்தையை தனக்கு பின்னால் வந்த தன் மாட்டு பெண்ணிடம் கொடுத்துவிட்டு சரோஜாவின் கையை பிடித்து கொண்டு, சாமா நீயும் படுத்துக்கோ, நாழியாயிடுத்து, நான் போய் பொண்ணை பார்த்துட்டு வரேன், காலம்பர பேசிக்கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு உள்ளே போனாள்.
ஏன் அண்ணா, மணி வரவில்லையோ என்று கேட்டுக்கொண்டே காமு படுத்து தூங்கிக் கொண்டிருந்த ஜமக்காலத்தில் உட்கார்ந்தான் சுவாமிநாதன். அவனுடைய முத்தண்ணாவும் திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை தடவி கொடுத்து கொண்டு, மணி காலை ரயில்ல வந்தாலும் வருவான், இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொன்னான் என்று சொன்னார் அவர். அதற்குள் அவர்தான் முக்கிய சம்மந்தி என்று அறிந்து கொண்டு பெண் வீட்டார் ஆகாரம் கொண்டு வந்து வைத்துக் கொண்டு உபசாரம் பண்ணலானார்கள். போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு வாண்ணா, நானும் சித்த படுத்துக்கிறேன் என்று சுவாமிநாதன் சொன்னான். முத்தண்ணா உள்ளே போனவுடன் ஜமக்காலத்தில் காலை நீட்டிக்கொண்டு படுத்து விட்டான். ஆனால் தூக்கம் வருவதாக இல்லை. வருபவர் போகிறவர் சந்தடியும் மறுநாளைய காரியங்களுக்காக செய்யப்படும் அவசர ஏற்பாடுகளின் சந்தடியும் அவன் காதில் ஒலித்தன. மணி 12 ஆகியும் சாப்பாட்டு கடை கூட முடியவில்லை. பெண் வீட்டிலிருந்து அவசரமாக யாராவது ஒருவர் வந்து அகாரணமாக யாரையாவது பார்த்து எல்லாம் சரியா வந்ததா என்று உரத்த குரலில் விசாரித்து விட்டு போவார். பக்கத்தில் சீட்டாட்டம் வேறு மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. கல்யாணத்துக்கென்று வந்து சிறிய இடத்தில் பல குடும்பத்து குழந்தைகள் சேர்ந்ததால் அவை திடீர் திடீரென்று தூக்கத்தில் கூக்குரல் கொடுத்து மாறி மாறி அலறிக் கொண்டிருந்தன. முத்தண்ணா ஆகாரத்தை முடித்துக் கொண்டு வந்து சாமா தூங்கி போயிட்டான் என்று யாரிடமோ சொன்னது அவன் காதில் விழுந்தது. நான் பெண்ணாத்துக்கு போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு மன்னி போனதும் அவன் காதில் விழுந்தது. ஆனால் அவன் கண்ணை இறுக மூடிக்கொண்டு அசையாமல் படுத்திருந்து விட்டான். 27 வருடங்களுக்கு முன் நடந்த தன் முதல் கல்யாணத்துக்கு முந்தின தினமும் இப்படித்தான் இருந்திருக்குமா என்று சுவாமிநாதன் யோசித்துக் கொண்டிருந்தான். அந்த கல்யாணத்தில் ஒரே ஒரு சம்பவம்தான் அவனுக்கு நன்றாக ஞாபகம் இருந்தது. நலங்கில் ஒருவர் கையிலிருந்து ஒருவர் வெற்றிலை பாக்கு பிடுங்கிக் கொள்ளும் பொழுது 5 வயது நிரம்பாத தன் மனைவியை வெடுக்கென்று கிள்ளிவிட்டான். வலி தாங்காமல் அவள் ஓவென்று அழுதாள். சுற்றி இருந்தவர்கள் 2 பேரையும் இல்லாத கேலியெல்லாம் செய்துவிட்டார்கள். இப்படி யோசித்துக் கொண்டே சுவாமிநாதன் தன்னையும் அறியாமல் உண்மையிலேயே தூங்கி போய்விட்டான். காலையில் மேளக்காரர்கள் வந்து காதருகில் கர்ண கடூரமாக சப்தம் செய்தவுடன் தான் அவன் விழித்துக் கொண்டான். அவன் மனம் நிர்மலமாய் ஒரு சிந்தனையும் இன்றி சூன்யமாய் இருந்தது. நல்ல வேளையாக அவனுடைய குழந்தைகள் அவனுடைய மன்னியை சுற்றி கொண்டிருந்ததால் அவனை ஒன்றும் தொந்தரவு பண்ணவில்லை. அவனுக்கு அப்போதிருந்த மனநிலையில் குழந்தைகளும் வந்து தொந்தரவு செய்திருந்தால் அவைகளை ரொம்பவும் கடிந்து கொண்டிருப்பான். அன்று தனக்கு இரண்டாவது கல்யாணம். தன் குழந்தைகளுக்கு ஒரு தாய், இயற்கையால் இல்லாத ஒரு தாய் வர இருந்தாள் என்ற ஞாபகம் அவனுக்கு வந்ததும் மனம் திக்கென்றது. அவன் சாதாரணமாக காமத்தாலோ குடும்ப வாழ்க்கை என்கிற இன்பத்தாலோ பீடிக்கப்பட்டவன் அல்ல. அவள் இருந்த வரையில் எல்லாம் சரியாக நடந்து வந்துவிட்டது. அவன் எதை பற்றியுமே அதிகமாக கவலைப்பட வேண்டி வந்ததில்லை. இனி குளித்துவிட்டு ஈரம் போக தலையை உதறுபவனைப் போல ஒரு தரம் உதறிவிட்டு எழுந்து பல் துலக்கி காஃபி சாப்பிட உள்ளே போனான். அப்பா, எங்க பெரியம்மா வந்திருக்காளே, உனக்கு தெரியுமோ என்று கேட்டாள் காமு. தெரியாதே, எங்கே என்று கேட்டுக்கொண்டே சுவாமிநாதன் மன்னி கொண்டு வந்து கொடுத்த காஃபியை சாப்பிட்டு விட்டு அவளுடன் பல முக்கியமல்லாத விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டு நின்றான். அப்புறம் ஸ்நானம் செய்துவிட்டு வரப்போனான். முகூர்த்தம் 7:30 மணிக்கே வைத்திருந்தது. அதனால் சுவாமிநாதனுக்கு சிந்தனை செய்ய அவ்வளவாக அவகாசம் இல்லை. இருந்தாலும் ஒவ்வொரு அடியிலும் அது அவனுடைய இரண்டாவது கல்யாணம் என்பதை அறிவுறுத்த ஏதாவது காதில் விழுந்து கொண்டே இருந்தது. இரண்டாவது கல்யாணம் விரதம் கிடையாது, இரண்டாவது கல்யாணம் பரதேசம் கிடையாது என்று ஏதாவது யாராவது அவன் காதில் விழும்படியாக சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். சுவாமிநாதனுக்கு இருந்த கலவரத்திலே எங்கேயாவது தப்பி ஓடிவிடலாமா என்று கூட இருந்தது. ஆனால் 3 குழந்தைகளை படைத்துவிட்டு மனைவியை பிடுங்கிக் கொண்ட அந்த தெய்வம் தனக்கு என்னதான் விதித்திருந்ததோ பார்த்து விடுவோமே என்று தோன்றியது. மனதில் இருந்த கலக்கத்தை எல்லாம் அகற்றிவிட்டு நிச்சிந்தையுடன் கல்யாண காரியங்களில் ஈடுபட முயன்றான். கணவனும் மனைவியும் ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்தனர். பாட்டும் மேளக்காரன் ஊதலும் சேர்ந்து காதை துளைத்துக் கொண்டிருந்தன. இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமாகத்தான் சுவாமிநாதனுக்கு தோன்றின. ஆனால் சொல்லிக்கொள்ள முடியவில்லை. அடிக்கடி தன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்த புது மனைவியை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டான். அவளுக்கு வளர்த்தி இல்லையே தவிர வயசு மட்டும் ஆகிவிட்டது. பார்க்க பொறுப்பு தெரிந்து நடந்து கொள்ள தெரிந்தவள் போலத்தான் இருந்தாள். பார்ப்பதற்கும் நன்றாகவே இருந்தாள். சுமாராக பாடவும் தெரியும் போல இருந்தது. திடீரென்று அருகில் இருந்த எல்லா சப்தங்களுக்கும் மேலாக ஒரு சப்தம் அவன் காதில் கேட்டது. காதில் விழுந்தவுடனேயே அது காமுவின் குரல் என்று சுவாமிநாதன் அறிந்து கொண்டு விட்டான். சுற்றுமுற்றும் பார்த்தான். அவனுடைய மற்ற 2 குழந்தைகளும் பந்தலில் அவர்களுடைய பெரியம்மா பக்கத்தில் நின்று கொண்டிருந்தனர். காமுவை மட்டும் அங்கே பந்தலில் காணோம். வெளியே முத்தண்ணாவின் பிள்ளை மணி அப்பொழுதுதான் ஊரிலிருந்து ரயிலில் வந்து இறங்கியவன் சட்டையை கூட கலற்றாமல் காமுவை தூக்கி வைத்துக் கொண்டு நின்றான். காமு அப்பா கிட்ட போகணும், அப்பா கிட்ட என்று சப்தம் போட்டுக் கொண்டிருந்தாள். மணி சிறிது நேரம் அவளை சமாதானப்படுத்த முயன்றான். அவள் அடங்கவில்லை. சட்டென்று மணி பந்தலுக்குள் வந்து, இந்தா சித்தி, உன் குழந்தை செய்கிற பிடிவாதம் சகிக்கல, நீயே பாத்துக்கோ உன் பொண்ண என்று சொல்லிவிட்டு காமுவை நாணி கோண முயன்று கொண்டு, ஊஞ்சலில் உட்கார்ந்திருந்த கல்யாண பெண்ணின் பக்கத்தில் உட்கார்த்தி விட்டான். காமு சத்தம் போடுவதை நிறுத்தி கொண்டு நிமிர்ந்து தன் சித்தியை பார்த்தாள். சுவாமிநாதனும் அந்த நிமிஷம் அவள் மனதில் என்ன இருக்கும் என்பதை அறிய விரும்புகிறவனைப் போல அவள் முகத்தை பார்த்தான். அதில் வெறுப்போ அதிருப்தியோ இருந்ததாக தெரியவில்லை. அவள் உண்மையில் சற்று நகர்ந்து தன் குழந்தையை அணைத்துக் கொள்பவளைப் போல சாய்ந்தாள் என்று சுவாமிநாதனுக்கு தோன்றியது. அவன் மனதில் ஒரு விதமான சாந்தி பிறந்தது. முகூர்த்தத்துக்கு நாழியாகிறதே என்று சாஸ்திரிகள் சொல்லிக் கொண்டிருந்தார். ka.na.su அவர்கள் எழுதிய இரண்டாவது கல்யாணம் சிறுகதை முற்றும். இந்த கதை 1944இல் வெளிவந்தது. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகரன். அப்பா, கதை எப்படி இருக்கு பாருங்க. என்ன ஒரு கதை நடை, அதுல உபயோகப்படுத்தின வார்த்தைகள், சாமாவுடைய என்ன ஓட்டம், இரண்டாவதா கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை பத்தி எப்படி அப்படிங்கறதெல்லாம் மனசுல ஓடுது. தனக்கு 3 குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்காக தான் நான் இரண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவங்கள வரக்கூடியவ எப்படி பார்த்துக்குவாளோ அப்படிங்கிற மன சஞ்சலத்தோடவே சுத்தி சுத்தி அந்த கல்யாணத்தை அவங்களுடைய எண்ணம் போய்கிட்டே இருக்கு. கடைசியா தன்னுடைய பொண்ணை ஊஞ்சல் உட்கார்ந்து இருக்கிறப்போ தன்னோட சேர்த்து அணைச்சிக்கிட்ட மாதிரி தோன்றியது அப்படின்னு எழுதியிருக்காங்க. அப்படி தோணுனதுக்கே அவன் மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம் வந்ததா சொல்லி இருக்கிறது கேட்கிறப்ப மனசே கலங்குது. இந்த கதை கேட்டிருக்கீங்க, இதை பத்தின ஒப்பீனியன், உங்களுடைய கருத்து இந்த வீடியோனுடைய கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.